இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு எழுத்துக்களை பயன்படுத்தி மூன்று சொற்கள் உருவாக்க வேண்டும். சரியான பதில் கை, சேர், சேர்க்கை. சரியான பதில் குடை, குட்டை, குறட்டை. சரியான பதில் காவி, காயம், காவியம். சரியான பதில் மது, மரம், மதுரம். சரியான பதில் வடி, வட்டி, வட்டில். சரியான பதில் புடி, நடி, நடிப்பு. சரியான பதில் கதி, களம், திலகம். சரியான பதில் மறு, மதம், மருதம்.
சரியான பதில் கதி, கல், திங்கள். சரியான பதில் மா, நிலம், மாநிலம். சரியான பதில் படம், பலம், படலம். சரியான பதில் தா, தாளம், பாதாளம். சரியான பதில் கதி, களம், திலகம். சரியான பதில் ஆம், ஆணம், ஆவணம். சரியான பதில் நகம், கரம், நகரம் அல்லது நரகம். சரியான பதில் கல், மொழி, மொழிகள். சரியான பதில் காரம், கானம், காரணம்.
சரியான பதில் மறு, தரும், தருமம். சரியான பதில் விலகு, விக்கு, விளக்கு. சரியான பதில் அடை, புடை, அடைப்பு. சரியான பதில் கரம், கணம், கரணம். சரியான பதில் கபம், பகம், கப்பம். சரியான பதில் பொன், மொழி, பொன்மொழி. சரியான பதில் சலம், களம், கலசம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.